ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சிக்குள் கடந்து போவதற்கு முன்னதாக ஒரு நிமிடமாய் நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு பிதாவே, சர்வ வல்லமை உள்ள தகப்பனே, சதா காலங்களில் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின அன்பு தகப்பனே, இந்த திவ்ய கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களில் கொடுக்கிறோம். உடைய வார்த்தை உடைய பிள்ளைகளின் இருதயங்களுக்குள்ள கடந்து செல்லக்கூடாதபடி கிரியை செய்கிற எல்லா சத்துருடைய வல்லமை இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்பட்டு போகட்டும். தேவனாகிய கர்த்தர் எங்களோடு பேசும், நீர் இடைபடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை பார்ப்பதற்கு முன்னதாக ஒரு காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சத்தியமானது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒன்றும் ஒளிந்து போவது இல்லை. அவர் சொல்லியும் செய்யாது இருக்கிறவர் அல்ல, வசனித்தும் நிறைவேற்றாது இருக்கிறவர் அல்ல. அப்படியானால் தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதை விசுவாசிக்கிற வேளையில்தான் அந்த வார்த்தை நமக்குள் பலன் செய்கிறது என்று வேதம் சொல்கிறது. அந்த வார்த்தையை நமக்குள் கிரியை செய்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் போது அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுகிறது. அந்த வார்த்தையின் வல்லமையை நாம் அனுபவிக்க முடியும். இந்த நாளிலும் கூட சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பது பதினொன்றாவது வசனத்தை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி நான் விரும்புகிறேன். அந்த வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். யாருக்கும் ஆண்டவர் பலன் கொடுக்கிறாருங்கிறத கரெக்டாக அங்கே மென்ஷன் பண்ணியிருக்குது. தமது ஜனத்துக்கு தான் ஆண்டவர் பலன் கொடுக்கிறார். ஓகே, ஆண்டவர் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கிறார்? ஆண்டவர் எங்கெல்லாம் கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுக்கிறார்? அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியில், ஆத்மாவில், சரீரத்தில் கர்த்தர் பலன் கொடுக்கிறார். ஆவி, ஆத்மா, சரீரம் இப்படி மூன்று பகுதிகளாக இணைக்கப்பட்டதுதான் ஒரு மனிதன். இந்த மனுஷனுக்கு ஆண்டவர் எங்கெல்லாம் ஆண்டவர் பலன் கொடுக்கிறார்? முதலாவது ஆவியிலே கர்த்தர் பலன் கொடுக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் எப்பொழுதும் தன்னை நோக்கி பார்க்கிற தம்முடைய ஜனங்களை பலப்படுத்துவதற்கு அவர் எப்பொழுதும் அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். வேத வசனம் விதமாய் சொல்கிறது, நம்முடைய பலவீனங்களை குறித்து அவர் பரிதபிக்காதபடி எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே உதவி செய்வதற்கு அவர் போதுமான பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் ஆவியிலே நமக்கு ஏற்படுகிற பலவீனங்கள், ஆத்துமாவிலே நமக்கு ஏற்படுகிற பலவீனங்கள், சரீரத்திலே நமக்கு ஏற்படுகிற பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிகிறார். சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்களை மட்டும்தான் டாக்டர் பரிசோதித்து பார்க்க முடியும். ஆவியில ஏற்படுகிற பலவீனங்களை மருத்துவர் பரிசோதித்து பார்க்க முடியாது, அவர்களுக்கு தெரியாது. ஆத்துமாவில் ஏற்பட்ட பரிசு பலவீனங்களையும் மருத்துவர்கள் பரிசோதித்து பார்க்க முடியாது. ஆ பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மூன்றில் ஏற்படுகிற பலவீனங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் இந்த மூன்றிலும் பலப்படுத்துவதற்கு அவர் போதுமான பிரதான ஆசாரியராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. நாம் அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் ஆராதிக்கிற நம்முடைய கர்த்தர் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாமே, நான் உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமாய் இருக்கிறேன். ஆம், ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருக்கிற, ஆபிரகாமின் சந்ததிகளாய் இருக்கிற நமக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறேன். எங்கெல்லாம் ஆண்டவர் நம்மளை பலப்படுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆவியிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். எப்படி கர்த்தர் நம்மை ஆவியிலே பலப்படுத்துகிறார்? அப்போஸ்தலரின் புஸ்தகம் ஒன்று எட்டை வாசித்து பார்க்கும்போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். கர்த்தர் நல்லவர். அருமையான தேவ பிள்ளைகளை, நம்மை பலப்படுத்துவதற்காக, நம்முடைய ஆவியிலே நம்மை பலப்படுத்துவதற்காகவே பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவர் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். ஆவியிலே பலன் நமக்கு தேவை. அருமையான தேவ பிள்ளைகளை, ஆவியிலே நம்மை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் இந்த ஆவியிலே நாம் பலன் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் விதமாய் அங்கு சொல்கிறது, உள்ளார்ந்த மனிதனில் வல்லமையாய் நாம் பலப்படும்படியாய். ஆம், உள்ளார்ந்த மனிதனில், உள்ளார்ந்த நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவியிலே நாம் பலப்படும்படியாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உள்ளார்ந்த மனிதனில் நாம் அனுதினமும் பலன் அடைய வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, அந்த பலனையும் தேவன் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆவியில் பலன் அடைய அடுத்து அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும்? அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியில் பலன் மிக அவசியம்.
ஆவியிலே சோர்ந்து போவோமானால் ஒன்றையும் நாம் செய்ய முடியாது. சரீரம் எவ்வளவு பலனாக இருந்தாலும் ஆவியில பலன் இல்லைன்னு சொன்னா அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மால சந்தோஷமா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. சரீரம் எவ்வளவு பலனாக இருந்தாலும் ஆவியின் பலன் போயிடுச்சுன்னா சரீரம் அப்படியே சோர்ந்து போய்விடும். ஆகையால் அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியின் பலன் மிகவும் அவசியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த ஆவியின் பலனால் நம்ம என்ன செய்கிறோம் என்பதை நாம் வாசி தொடர்ந்து நாம் தியானிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியிலே பலன் அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது பரிசுத்த ஆவி நமக்கு கொடுக்கப்படுகிறது. ரெண்டாவது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வாசிக்கிறோம். எபேசியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வசனங்களை வாசித்து பார்க்கும்போது அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டதான புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். பழைய மனுஷனை அவனுடைய செய்கைகளையும் என்ன செய்ய வேண்டுமோ களைந்து போட வேண்டும் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. பழைய மனுஷனை அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு புதிதான ஆவி உள்ளவர்களாய் அருமையான தேவ பிள்ளைகளை தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ள வேண்டும். புதிய மனுஷனை நாம் நமக்குள்ளே தரித்து கொள்ளும்போது நம்முடைய ஆவியில் பலன் உண்டாகுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, அடுத்து இன்னும் ஆவியிலே நாம் பலன் அடைவதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும்போது அங்கு நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஒவ்வொரு முறையும் அளக்கிறார். கணுக்காலின் அளவில் இருக்கிற நம்மை ஆண்டவர் முழங்காலின் அளவுக்குள்ளே கொண்டு போக விரும்புகிறார். முழங்காலில் அனுபவத்துக்குள்ள இருக்கிற முழங்கால் வளர்ச்சிக்குள்ள வந்த ஒரு தேவ பிள்ளையை ஆண்டவர் இடுப்பளவு ஆழத்துக்குள்ளாக நடத்த விரும்புகிறார். அடுத்து இடுப்பளவு ஆழத்துக்குள்ள இருக்கிற ஒரு தேவ பிள்ளையை ஆண்டவர் நீந்த முடியாத நீச்சளவு ஆழத்துக்குள்ளே வழி நடத்த விரும்புகிறார். எதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும்? எதற்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும்? எதற்கு ஆவியானவர் நம்மை நடத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் கரத்தில் அனுதினமும் நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட வளர்ச்சிக்குள்ள நாம் கடந்து வரும்போதுதான் அருமையான தேவ பிள்ளைகளை ஆவியிலே நாம் பலன் அடைய முடியும். உள்ளார்ந்த மனிதனில் நாம் பலனடைய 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 கணுக்காலில் இருக்கிற நாம் முழங்காலுக்குள்ளே கடந்து வருகிறோம். நம்முடைய வளர்ச்சியை தேவனாகிய கர்த்தர் தான் அளக்கிறார். பாஸ்டர் நம்முடைய வளர்ச்சியை அளக்க முடியாது. நம்முடைய பெற்றோர் நம்முடைய வளர்ச்சியை அளக்க முடியாது. கணவனுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை மனைவி அளக்க முடியாது. மனைவியினுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை ஒரு கணவன் அளவிட முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை வளர்ந்து அளந்து நம்மை அடுத்தபடியான வளர்ச்சிக்குள்ளே தேவனாகிய கர்த்தர் நம்மை வழி நடத்தி செல்கிறார். ஆவியானவரே நம்மை வழி நடத்தி கொண்டு போகிறார்.
அருமையான தேவ பிள்ளைகளை, ஆவிக்குள்ளான ஒரு வளர்ச்சி, ஆவிக்குள்ளான ஒரு பலன் நமக்குள்ளே தேவனாகிய கர்த்தர் தருகிறார். இந்த ஆவியிலே பலன் மிகவும் ஒரு தேவ பிள்ளைக்கு அவசியம். அருமையான தேவ பிள்ளை, ஆவியிலே பலன் இல்லையானால் நம்முடைய வாழ்க்கையிலே அருமையான தேவ பிள்ளைகளை எளிதாக சத்துருவினால் நாம் தோற்கடிக்கப்பட்டு விடுவோம். இப்போ நாம் ஆவியிலே பலன் அடையும் போது என்ன நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது? அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி ஆவியிலே நாம் பலனடைந்து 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 நீந்த முடியாத நீச்சளவு ஆழத்துக்குள்ள வரும்போது நம்முடைய வாழ்க்கையில என்ன அனுபவங்கள் கடந்து வருகிறது என்பதை குறித்து நாம் வாசிக்கும் போது எபேசியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை கூட வாசித்து பார்க்கும்போது அங்கு வேதத்தில் இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கு நான் உங்களுக்காக கூட வாசிக்கிறேன். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை கூட வாசிக்கிறேன். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளின் ஆவிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த போராட்டத்தில் நான் ஜெயம் எடுப்பதற்கு அருமையான தேவ ஜனமே, நமக்கு ஆவியிலே பலன் வேண்டும். அதைத்தான் நான் இவ்வளவு நேரம் நாம் தியானித்தோம். ஆவியிலே நமக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் பலன் தருகிறார். பரிசுத்த ஆவியின் மூலமாய் நம்முடைய நம்மை என்ன செய்கிறார்? ஆவியிலே பலன் அடைய பண்ணுகிறார். மாத்திரமல்ல அருமையான தேவ பிள்ளைகளை, உள்ளார்ந்த மனிதனில் நாம் பலன் அடையும்படியாக ஆண்டவர் நம்மிடத்தில் அவர் பழைய மனுஷனையும் பழைய மனுஷனின் செய்கைகளையும் களைய வேண்டும் என்று விரும்புகிறார். உள்ளார்ந்த மனிதனில் நாம் பலனடைய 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 நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில், ஆவியின் அனுபவத்தில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சிக்கு நேரே, ஒரு முதிர்ச்சிக்கு நேரே கடந்து போக கர்த்தர் கிருபை செய்கிறார். ஆவியிலே பலன் இல்லை ஆனால் இந்த போராட்டங்களை நாம் மேற்கொள்ள முடியாது. பதிமூன்றாவது வசனம் சொல்கிறது, ஆகையால் ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு இருப்பதினால நீ என்ன செய்ய வேண்டும்? தீங்கு நாளில் அவைகளை எதிர்க்க திராணி உள்ளவர்களாகவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளையே, ஆவியிலே பலன் அடைய வேண்டும். ஆவியின் பலத்தினால் மாத்திரம்தான் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளை நாம் மேற்கொள்ள முடியும். ஆவியின் பலத்தினால் மாத்திரம்தான் ஒரு தேவ பிள்ளை பொல்லாத பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளின் ஆவிகளில் ஜெயம் எடுக்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவியிலே பலன் அடைவதற்கு சர்வாயுத வர்க்கமாகிய கர்த்தருடைய வேத வசனத்தை பிடித்தவர்களாய் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும் என்று இங்கு சொல்கிறது. பதினான்காவது வசனத்தில் சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், பதினைந்து சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சி கால்களில் தொடித்தவர்களாயும், பொல்லாங்கன் ஈயும் அக்னியாஸ்திரங்கள் எல்லாம் அவித்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் எனும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். ஹல்லேலூயா.
அருமையான தேவ பிள்ளைகளே, இவ்விதமாய் நாம் ஆண்டவருக்குள் ஆவியிலே பலன் அடைந்தால் மாத்திரம்தான் பொல்லாங்கன் எய்கிற சகல அக்னி ஆஸ்திரங்களையும் சகல அக்னியின் அம்புகளையும் நாம் மேற்கொள்ள முடியும். சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு பலன் தருகிறார். ஆவியிலே பலப்படுத்துகிறார். ஆவியின் பலன் மிக மிக அவசியம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியின் பலன் இல்லாமல் ஆவிக்குரிய யுத்தத்தில் நாம் ஜெயம் எடுக்க முடியாது. ஒரு தேவ பிள்ளைக்கு நிச்சயமாக ஆவிக்குரிய யுத்தம் உண்டு. அந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் ஜெயம் வேண்டுமானால், ஜெயமுள்ள வாழ்க்கை வேண்டுமானால் அருமையான தேவ பிள்ளை அவள் ஆவியிலே பலன் அடைய வேண்டும். அந்த ஆவியிலே ஒரு தேவனுடைய மனுஷன் பலன் அடைந்தால் மாத்திரம்தான் ஆவிக்குரிய யுத்தத்தில் ஜெயம் எடுக்க முடியும். ஆவிக்குரிய யுத்தத்தில் ஜெயம் எடுப்பதற்கு அருமையான தேவ பிள்ளைகளை எந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் போக முடியாது, எந்த ரெக்கமெண்டேஷனாலும் முடியாது. ஒரு தேவ பிள்ளை தன்னை தேவனுக்குள் பலப்படுத்தி அருமையான தேவ பிள்ளைகளை அந்த யுத்தத்தில் நிற்க வேண்டும். யுத்தத்தில் நிற்பதற்கு தகுதி உள்ளவர்கள் ஆக வேண்டும். ஆண்டவர் அதை நம்மிடத்தில் விரும்புகிறார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். நாம் காத்திருக்க வேண்டும் தேவ சமூகத்தில். ஆண்டவரே, என் ஆவியிலே என்னை பலப்படுத்தும், என் உள்ளார்ந்த மனிதனில் நான் பலனடைய செய்ய ஆண்டவரே, தீங்கு நாளில் நான் இவை எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்பதற்கு திராணி உள்ளவள் ஆகும்படி ஆண்டவரே, என்னுடைய சர்வாயுத வர்க்கத்தை நான் எடுத்துக்கொள்ளவும், என்னை ஆண்டவரை பொல்லாங்கன் எய்கிற சகல அக்னி ஆஸ்திரங்களையும் மேற்கொள்வதற்கும் நீர் என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் நிற்கும் போது கர்த்தர் தமது பலத்தினால் நம்மை இடைகட்டுகிறவராக இருக்கிறார். உள்ளார்ந்த மனிதனில் நம்மை அவர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆவிக்குரிய யுத்தத்தில் ஒரு தேவ பிள்ளை கட்டாயமாய் ஜெயம் எடுத்தால் மாத்திரம்தான் உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் மேற்கொள்ள முடியும். அப்ப இந்த ஆவிக்குரிய யுத்தத்திற்கு தேவையான பலன் ஆவியிலே பலனை கர்த்தர் தருகிறார். அந்த ஆவியின் பலத்தினால் யுத்தத்தில் ஜெயம் எடுக்க கூடும். அன்பு தேவ பிள்ளைகளை, இதை உங்கள் வாழ்க்கையில் வாஞ்சிப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை ஆவியிலே பலப்படுத்துகிறார். சரீரத்தில் மாத்திரமல்ல, வெளியான வாழ்க்கையில மாத்திரம் நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அல்ல. அவர் நம்முடைய ஆவியில் இடைபடுகிற தேவன். நம்முடைய ஆவியோடு கூட அவருடைய ஆவி ஒன்றாய் இசைந்திருக்கிறது. நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவின் ஜீவனோடு கூட மறைக்கப்பட்டிருக்கிறது என்று பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் நம்முடைய ஆவியில் பலன் அடைய வேண்டும். அதற்கு வாஞ்சிக்க வேண்டும். அதை தேவ சமூகத்தில் நாம் கேட்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய ஆவியிலே பலப்படுத்தும், என்னுடைய ஆவியிலே நம்முடைய பலன் உண்டாகட்டும். ஆண்டவரே, என் ஆவி சோர்ந்து போயிருக்கிறது, என் ஆவி பலனற்று போயிருக்கிறது, என் ஆவியிலே ஒரு புதிய பலனை தாரும் என்று சொல்லி நம்ம கேட்கும்போது கர்த்தர் நம்மை தமது ஆவியின் பலத்தினால் நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். உற்சாகத்தின் ஆவியினால் நம்மை நிரப்புகிறார். புதிய அபிஷேகத்தினால் நம்மை நிரப்புகிறார். புதிய ஆவியின் பலத்தினால் நம்மை நிரப்புகிறார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் ஆவியிலே கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இதை நாம் பெற்றுக்கொள்வோமானால் நமக்கு எதிராக எழும்புகிற எல்லா சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளும்படி பலனை கர்த்தர் நமக்கு தருவார். சத்துருவின் சகல வல்லமைகளை உரிந்து கொண்டு சிலுவையிலே வெளியரங்கமான கோலமாகி ஜெயமெடுத்த இயேசு நமக்கு தமதுக்கு பிள்ளைகளுக்கு, தமது ஜனத்திற்கு, தமது ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கென்று ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுகிற தம்முடைய ஜனங்களை ஆவியிலே அவர் பலப்படுத்துவதற்கு அவர் பிரியமுள்ளவராயிருக்கிறார். நாம் வாஞ்சிப்போமானால் கர்த்தர் நமக்கு அந்த ஆவியின் பலனை தருவார். நாம் அதை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காய் அதற்காய் ஜெபிக்கிறேன். நீங்கள் உண்மையாய் வாஞ்சிப்பீர்களானால், உண்மையாய் அந்த ஆவியின் பலத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. அதற்காய் நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள அன்பு பிதாவே, இதோ இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, யார் யார் ஆவியிலே பலனடைய வேண்டும், எதிராக எழும்புகிற எல்லா மாந்திரீக கட்டுகளை உடைக்க ஆண்டவரை, வான மண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகளை மேற்கொள்ள மாத்திரம் அல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எல்லாவற்றையும் எதிர்க்க தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஆவியிலே பலன் அடைவதற்கு நீர் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உள்ளார்ந்த மனிதனில் நாங்கள் பலனடைய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் அப்பா. உள்ளார்ந்த மனிதனில் நாங்கள் பலனடைந்தால் மாத்திரமே ஆவிக்குரிய யுத்தத்தில் ஆண்டவரை நாங்கள் ஜெயம் எடுக்க முடியும் தகப்பனே. அப்படிப்பட்ட அனுபவத்தை வாஞ்சிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே ஜெயத்தை தருவீராக நீ ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற முடியாமல், ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலனடைய முடியாமல், ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்பி வருகிற எல்லா போராட்டங்களிலேயும் ஆண்டவரை ஜெயம் எடுக்க முடியாமல் விழுந்து விழுந்து எழும்புகிற அனுபவத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் கொடுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து உண்மையாகவே தங்களுடைய இருதயத்தில் ஆண்டவரே இந்த ஆவிக்குரிய அனுபவத்தை வாஞ்சிக்கிற, ஆவியின் பலனை வாஞ்சிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தாமே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆவியின் பலத்தினால் நீ நிரப்பும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா யுத்தத்திலும் ஆண்டவரே இவர்கள் பலனடைந்து சத்துருவை மேற்கொள்வதற்கு திராணி உள்ளவர்களாய் கர்த்தர் இவர்களை விளங்க பண்ணுவீராக. அர்ப்பணிக்கிறேன், கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறபடி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை காண பண்ணுவீராக. ஆளுகை செய்யும் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை மீண்டுமாக அடுத்த வாரத்தில் சந்திக்கும் போதும் கூட உம்முடைய பிள்ளைகள் வாஞ்சையோடு உம்முடைய வார்த்தைக்கு காத்திருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.